இந்நிகழ்ச்சியினை இறைமறை ஓதி தொடங்கி வைக்க வருமாறு சகோதரர் என் முகமது ஃபர்வேஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله؟ قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق، إن كنت قلته فقد علمته، تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك، إنك أنت علام الغيوب. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم، وكنت عليهم شهيدا فدمتم فيهم، فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد.
إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإن الله عزيز حكيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
ஓதி சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அவருடைய குரல் வளத்தை பறக்கச் செய்வானாக, அவருடைய வாழ்விலும் பறக்கச் செய்வானாக. அடுத்தபடியாக நூருல் இஸ்லாம் மக்தப் மதரசாவினுடைய ஆசிரியரும் முஹைதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளிவாசனுடைய துணை இமாமுமான மௌலானா மௌலவி எம் மீரான் மைதீன் ஃபைசி ஹசரத் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் நூருல் ஹுதா நிஸ்வான் மதரசாவின் 10வது பட்டமளிப்பு விழாவும் 13வது ஆண்டு விழாவும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை அல்லாஹு தஆலா கடைசி வரையிலும் முடிவு வரையிலும் அல்லாஹ் சிறப்பாக நடத்தி தந்தருள்வானாக. இதை தலைமையேற்று நடத்தி தந்திருக்கக்கூடிய நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜனாப் AS Farooq ராஜா அவர்கள், தலைவர் மஸ்ஜித் துகா ஜுமா பள்ளிவாசல், முன்னிலை வகிக்கக்கூடிய, முன்னிலை வகிக்க இருக்கக்கூடிய, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜனாப் MKI கணவாய் பிச்சை அவர்கள், தலைவர் முஹைதீன் ஆண்டவர் ஜுமா பள்ளிவாசல், மற்றும் ஜனாப் பி ராஜா அவர்கள், செயலாளர் நவாப் பள்ளிவாசல், ஜனாப் ஏ அபு தாஹிர் அவர்கள், தலைவர் ஜும்மா பள்ளிவாசல் முகமது ஷாபுரம், ஜனாப் ஹைச் ஹைதர் பாபு அவர்கள், தலைவர் மதினா பள்ளிவாசல் முகமது ஷாபுரம், ஜனாப் எஸ் அப்துல் ரஸாக் அவர்கள், தலைவர் மக்கா ஜும்மா பள்ளிவாசல் பாண்டிய நகர், கிராத் ஓதி அமர்ந்திருக்கக்கூடிய ஜனாப் என் முகமது ஃபர்வேஷ் அவர்கள், மாணவர் நூருல் ஹுதா மக்தப் மதரசா, வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய மௌலவி எம் முகமது நசீருத்தீன் அன்வாரி ஹசரத் அவர்கள், இமாம் நவாப் பள்ளிவாசல், மற்றும் மௌலவி எம் முகமது சிராஜுத்தீன் காஷிஃபி ஹசரத் அவர்கள், ஆய்வாளர், யூனுஸ் அகாடமி, நிஸ்வான் துறை, சென்னை. மதரசாவுடைய செயல்பாடு விளக்க உரை மௌலவி எஸ் முகமது அலி நூரி ஹசரத், ஆய்வாளர், யூனுஸ் அகாடமி, நிஸ்வான் துறை, சென்னை. மிகவும் முக்கியமாக இந்த பட்டமளிப்பு விழாவில், ஆண்டு விழாவில் முக்கியமான நிகழ்ச்சியாக எங்களுடைய ஷேகுனா ஹசரத் அவர்கள் சனது வழங்கி ஆசியுரை அளிக்கக்கூடிய மற்றும் துஆ செய்ய இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் ஆன்மீக போராளி ஷேகுத் தரீகத் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் தாமத் பரகாத்துஹு, முதல்வர், உஸ்மானியா அரபிக் கல்லூரி, மேலப்பாளையம் மற்றும் நன்றியுரை வழங்க இருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் அல்ஹாஜ் அப்துல்லா காஷிஃபி ஹசரத் அவர்கள், முதல்வர், நூருல் ஹுதா நிஸ்வான் மதரசா, திருமங்கலம் மற்றும் நூருல் ஹுதா நிஸ்வான் மதரசா நிர்வாகிகள், ஆசிரிய பெருமக்கள், மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் எங்கள் மனம் நிறைந்த சலாமை கூறிக்கொள்கிறோம். வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், வருகை தர இருக்கக்கூடிய அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.